சனிக்கிழமை காலை வணக்கங்கள். அரச மரம் புயலுக்கு அப்புறம் அரச மரம் வந்து அந்தளவு பெருசாக இல்லை, நிறைய சின்னதாயிடுச்சு. அரச மரம் பக்கத்தில் தான் இந்த ஷாட் எடுக்கிறேன். உளவியல் பற்றி நிறையா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து உளவியலில் பெண்கள் உளவியல் பற்றி 5 முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது பொதுவாக பெண்கள் வந்து அவங்களோட காமன் உளவியல் என்னென்ன விஷயங்கள் செஞ்சிட்ருப்பாங்க. நல்லா சாப்பிடுவாங்க பெண்கள். பிரச்சனை என்றால் பலருக்கு அடிக்கடி சாப்பிடும் பிரச்சனை உண்டு. ஆண்கள் தான் என்று இல்லை. இது முதற்கண் மருத்துவம் போல பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்வோம் இல்லையா? பெண்கள் வந்து நிறைய அந்த பிஞ்ச் ஈட்டிங் பண்ணுவாங்க. அதனால வந்து சம்டைம்ஸ் பிரச்சனையும் போது பெண்கள் டக்குன்னு ஏதாவது எடுத்து குறிச்சிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் வந்து தேர் வே ஆஃப் ஹேண்ட்லிங் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். வெளியில் சொல்ல முடியாத கோபம், எரிச்சல், ஆசை, ஏக்கம், பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கத்தில் மறக்கும் யுக்தி பெண்களுக்கும் தெரியும். அலுவலகத்தில் கூட தூங்குவாங்க சில பேர் சம்டைம்ஸ். அது ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரியான வேலைங்களோ ஈவினிங்கோ மேனேஜர் கிட்ட ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து இருந்த டெஸ்க்லேயே கூட தூங்கிடுவாங்க சம்டைம்ஸ். வெளியில் தெரியாது, பட் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கிறது. 10 ப்ராஜெக்ட் பார்த்து கொண்டிருந்தாலும் தூங்கி விழும் நேரத்தில் லீவு கொடுங்க அல்லது இது ஒர்க் ஆகலைன்னு யாராவது சொல்லி எழுப்புற மாதிரி சில மேனேஜர்ஸும் இருப்பாங்க. லைட்டாகவும் சொல்கிறேன், அட் the same time வந்து தூக்கமும் வந்து பெண்கள் ஹேண்டில் பண்ணுற ஒரு psychological hack for stress. பெண்களுக்கு உணர்ச்சி இமோஷனல் என்று என்னதான் அவை அதிகம் சொல்லப்பட்டாலும் சிலதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் உண்டு. ஒரு விஷயம் மாறவே மாறாது அப்படின்னா அதை அப்படியே கூட ஏற்றுக்குவாங்க. அதை திரும்ப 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 மாற்ற முயற்சி செய்ய மாட்டாங்க. அது வந்து இது ஒர்க் ஆகலையா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, இல்லை இவங்க மாற மாட்டாங்க இந்த சுபாவம் அப்படின்னு தெரிஞ்சால் அதை ரொம்ப நேரம் மாற்றிட்டு இருக்காமல் அதை அப்படியே ஏற்றுக்குவாங்க. பெண்களுக்கு பெண்கள் எப்போதும் பிரச்சனைன்னு இல்லை, பல நேரத்தில் பெண்களுக்கு சப்போர்ட்டும் பெண்கள் தான். அதாவது பாவம் அவளுக்கு வேற யார் இருக்கா, நம்ம தான் செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்கிற ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் அவங்களுக்கு உண்டு.
அது வந்து பேசிக் மதர்லி இன்ஸ்டிங்க்ட்னால வருது. அதாவது பாவம் இந்த கஷ்டம்லாம் பட்டுட்டு இருக்கா, இல்லைன்னா இது என்ன பண்ணுறது, நம்மள விட்டா யார் செய்யறது அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து உதவி செய்வாங்க. அது எப்படிப்பட்ட பெண் உறவானாலும் சரி, அம்மா, மாமியார், நாற்றனார், ஒருபடி இப்படி எந்த உறவுலையும் வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிற பழக்கம் வந்து பேசிக் மதர்லி இன்ஸ்டிங்க்ட்னால நிறையா உண்டு பெண்களுக்கு. பெண்ணுக்கு பெண் வந்து அழகாக சம்டைம்ஸ் சின்ன சின்ன பரிசு பொருட்கள் கொடுத்து பழகிக்கொள்வார்கள். நட்போ உறவோ புதிய சின்ன விஷயம் வாங்கினா அதை வந்து பகிர்ந்துக்க பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில் பயணத்துக்கிட்ட இது வாங்கினேன், இது பக்கத்தில் வாங்கினேன், இது இந்த இடத்துல விற்கிது அப்படின்னா தங்களுக்குள்ளே அழகாக பரிமாறிப்பாங்க, சொல்லுவாங்க. அண்ட் வாங்கும் பழக்கம், வாங்கி கொடுத்து மகிழும் பழக்கம் வந்து இவர்களுக்கு உண்டு. காதணி, மேக்கப் செட்டு, குட்டி குட்டி ஐட்டம்ஸு, பர்ஸு, இந்த மாதிரி பொருட்கள். ஏன் ஈவன் நவராத்திரியிலே நீங்கள் பார்க்குறீங்க, கொலு வச்சுருக்கோம், இது வாங்கிக்கோங்கன்னா அந்த வருஷம் ஏதாவது புதுசாக ஸ்பெஷலாக கிஃப்ட் கொடுப்பாங்க. இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையான்னு தெரியாது. பட் பெண்களை பற்றி ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு 5 உளவியல் விஷயங்கள் இவை. நன்றி, வணக்கம்.